இதுக்கு இப்ப பாருங்க, நம்ம வந்து தனியா பட்டி தான் வந்து மடிச்சு தைக்க போறோம். பட்டி மடிச்சு தைக்கணும் அப்படின்னா ரெண்டு இன்ச் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பிளவுஸோட முழு உயரம் பார்த்தீங்கன்னா பதினேழு இன்ச்சு. ஷோல்டர் இணைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்ப கழுத்து அகலம் எவ்வளவு வைக்கணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஆறு சைஸுக்கு கழுத்து அகலம் இப்ப வந்து நான் ரெண்டு இன்ச்சு தான் வைக்க போறேன். ஷோல்டரோட கட்டிங் அளவு பாத்தீங்கன்னா மூன்றரை இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த நாற்பத்தி ஆறு சைஸுக்கு ஆம்கோல் கட்டிங் அளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்மளுக்கு ஆறரை இன்ச் வரும்.